இன்றைக்கு நாளிதழில் வந்து இருக்கக்கூடிய முக்கியமான செய்தி, சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் தற்காலிக ஆசிரியர் 900 பேர் நியமிக்கிறதா மாமன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்ற திட்டமிட்டிருப்பதாக வந்து செய்தி வந்திருக்கு. தற்காலிக ஆசிரியர்கள் 900 பேர் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் ட்ரெண்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த தற்காலிக ஆசிரியர்கள். சில நாள், அதாவது நேற்று நினைக்கிறேன், நேற்று கூட நம்ம வந்து செய்தி, நேற்று அதற்கு முந்தைய தினமும் நம்ம வந்து ஒரு செய்தி பார்த்தோம். அதாவது நவோதயா பள்ளிகளில் கூட ஒப்பந்த அடிப்படையில் தற்காலிக ஆசிரியர்கள் நியமிக்க போகிறதா நம்ம வந்து செய்தி பார்த்தோம். சரிங்களா? அதில் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் தான் அந்த ஆசிரியர் காலி பணியிடம் அதிக அளவில் இருக்குது அப்படிங்கிற செய்தியை நம்ம வந்து பார்த்தோம். இப்போ பார்த்து பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த தற்காலிக ஆசிரியர்கள் தான் கொஞ்ச நாளாக செய்திகள் வந்து அதிக அளவில் வந்துட்டுருக்கு. ரொம்ப ட்ரெண்டாக இருக்குது இந்த தற்காலிக ஆசிரியர்கள்ன்றது இப்போல்லாம். சரிங்களா? சரி, செய்தியை நம்ம வந்து பார்ப்போம் நண்பர்களே. சென்னை மாநகராட்சி நிர்வாகத்தோட கீழே வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலைன்னா மொத்தம் 281 பள்ளிகள் வந்து செயல்படாத சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1.50 லட்சம் பேர் வரை படிக்கக்கூடிய ஒரு வசதி உள்ள பள்ளி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் கடந்த 2019ஆம் ஆண்டு வரை சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் 90,000 என்ற அளவில் தான் மாணவர்கள் படித்து வந்தனர். ஏன்னா கொரோனா காலகட்டன்றது எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுக ஆட்சி பொறுப்பேற்றது முதல் மாநகராட்சி பள்ளிகளை தனியார் பள்ளிகளுக்கு இணையாக தரம் உயர்த்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. என்ன காரணத்தினால அடுத்தடுத்த ஆண்டுகளில் அரசு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். சரிங்களா? இதுலையும் திமுக பொறுப்பேற்றவுடன் அதிக அளவில் மாணவர்கள் வந்து சேர்ந்துருக்காங்க பள்ளிகளில் அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. சரிங்களா? நமக்கு என்ன அப்படிங்கிறத நம்மளும் வந்து பார்த்துட்டு தான் வரோம். அப்புறம் பார்த்திங்கன்னா சுத்தம் சுகாதாரத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. அனைத்து பள்ளிகளிலும் கழிவறை, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்பட்டன எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா 1.10 லட்சமாக மாணவர் எண்ணிக்கை வந்து உயர்ந்திருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. பிரான்ஸ் நாட்டு நிதியுதவியுடன், அதாவது பிரான்ஸ் நாட்டோட நிதி உதவியுடன் சிட்டிஸ் திட்டத்தை மாநகராட்சி செயல்படுத்தியது. என்ன கொடுத்துருக்காங்க? அதாவது 95 கோடியில் 28 பள்ளிகள் மாடர்ன் நவீன வகுப்பறைகளாக மாற்றும் பணி நடந்து வரதாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 60% அந்த பணிகள் வந்து முடிவுக்கு வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க.
இது எப்படியோ தற்காலிகமாக 900 பேர் வந்து ஆசிரியர்கள், தற்காலிக ஆசிரியர்கள் நியமிக்கிறதா இதில் வந்து செய்தி வந்திருக்கு. தான் முக்கியமான செய்தி. சரிங்களா? அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த தற்காலிக ஆசிரியர் வழக்கு வந்து நாளைக்கு வரப்போகிறதா செய்திகள் வந்து வந்துள்ளன ஊடகங்களில். அந்த தகவலையும் உங்களுக்கு வந்து சொல்லிக்கிறேன். நாளைக்கு அது வந்து மீண்டும் வழக்கு வரப்போகிறதா செய்தி வந்துள்ளது. தற்காலிக ஆசிரியர் நியமனம் இருக்குது இல்லைங்களா, வழக்கு தொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அது வந்து நாளைக்கு வரப்போகிறதா செய்திகள் வந்திருக்கு. இந்த தகவலை உங்களுக்கு மீண்டும் சொல்லிக்கிறேன். இதுதான் இதில் இருக்கக்கூடிய தகவல். நாளை செய்தி என்ன அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். 900 பேர் நியமனம் அப்படிங்கிற செய்தி சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் அந்த பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கு. நன்றி.